Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாட்டுக்கோழி கிரேவி தான் செய்ய போகிறோம். அது எப்படி என்னோடய ஸ்டைலில் செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஜெயந்தி சதீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா கிரேவி செய்யறதுக்காக அடுப்பத்தை வச்சு ஒரு வாணல் வச்சுருக்கேன். வாணல் நல்லா காயட்டும். வாணல் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா வாணல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். இது கூடயே நான் பொடிசாக வெட்டி வச்ச ஒரு நாலு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து செய்ய பார்த்து இன்னும் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இது கூடயே நான் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கிறேன். அப்போ வெங்காயம் நல்லா வதக்கிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட நான் இடித்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு சே சேர்த்து நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம இது கூட ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கிறேன். நல்லா பொடிசாக வெட்டி வச்ச தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் நாட்டு தக்காளி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி தக்காளி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கிரேவிக்கு கொஞ்சம் தக்காளி அதிகமாக சேர்க்க பார்த்து இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா தொக்கு பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். புதினா சேர்த்து நல்லா வதங்கினதும் இப்போ இதுக்கு வந்து காரத்துக்கு தேவையான மிளகாய் பொடி, மல்லி பொடிலாம் சேர்த்துக்கிறேன். மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, இப்போ கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஜீரக பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஜீரக பொடி அதிகமாக இல்லாமல் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இது கூட வந்து கறி மசால் தூள் நான் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கறி மசால் கடையிலலாம் விற்கும். நீங்கள் கேட்டு வாங்கி போடுங்க, சூப்பராக இருக்கும். கிரேவிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். எதுக்கு வேணாலும் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு, கிரேவி, ஃப்ரை பண்ணுறதுக்கும் போடலாம், சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம இது கூட தயிர் சேர்த்துக்கிறேன். நான் கிரேவி செய்யறதுக்கு தயிர் சேர்த்து செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுமாரியே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தயிர் சேர்த்து நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம இது கூட நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழி சிக்கனை சேர்த்துக்கலாம். சாரிப்பா, நாட்டுக்கோழி கறி சேர்த்துக்கலாம். கறி எல்லாத்தையும் சேர்த்து மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் உங்ககிட்ட மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா மசாலா நல்லா சேர்த்து சிக்கன் கூட நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ம கிரேவிக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கிரேவிக்கு த தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நாட்டுக்கோழி இல்லைங்களா, கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். அது வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருக்கும் நான் ஊற்றிருக்கிற தண்ணி. நீங்கள் குக்கரில் வச்சு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதை நல்லா தட்டு போட்டு மூடி நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்து பாருங்கள், கறியெலாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எலும்பை விட்டு நல்லா வந்திருக்கு. நான் நினச்சேன் கொஞ்சம் லேட் ஆகும்னா, ஆனால் சீக்கிரமாகவே சிக்கன் வெந்துருச்சு. நல்லா சூப்பராக வெந்து நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ என்ன இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழை தூவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி தழை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நாட்டுக்கோழி கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.